தமிழுக்கு அன்பு கடந்த வணக்கம். தலைப்பு நெருப்பு. நெருப்பு என்ன செய்து விட போகிறது, என்ன செய்யும் என்ற போது பல விமர்சனங்களையும் பல தடைகளையும் பல வன்முறைகளையும் பல அவமானங்களையும் பல வலிகளையும் அடிக்க வந்த உடைக்க வந்த ஒரு பூதான் இந்த நெருப்பு. தேடி சோறு தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிற வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வீழ்வேன் என்ற ஒற்றை வார்த்தையில் வீழ்ந்து கிடந்த தமிழகத்தையே தலை நிமிர வைத்த ஒரு தீதான் பாரதி. வீழ்வதற்காக நாங்கள் பிறக்கவில்லை, வாழ்வதற்காக நாங்கள் பிறந்திருக்கிறோம், பிறர் வாழ வைப்பதற்காக பிறந்திருக்கிறோம் என்று ஒவ்வொரு பெண்களின் கண்களிலும் குரல்களையும் பற்ற வைத்தவர் பாரதி என்னும் தீ. வெள்ளத்தால் அழியாது, வெந்தலாலும் வேகாது, கொல்லத்தால் முடியாது, கொடுத்தாலும் நிறைவுரை குறைபடாது, கள்ளத்தால் எவராலும் களவாட முடியாது. கல்வி என்னும் செல்வம் உள்ளிருக்க உலகெல்லாம் பொருள் தேடி உலகம் என்ன, கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம், பிறரால் கொள்ளையிட முடியாத செல்வம், யாராலும் திருட முடியாத செல்வம். அப்பேற்பட்ட தீ கல்வி தீ. கல்வி என்பது ஒரு படித்த ஒருவனை தலை நிமிர வைப்பதல்ல, படித்த தலைமுறையே தலை நிமிர வைப்பது என்று எங்களுக்கு காட்டியது இந்த தீ. என்ன செய்து விட்டது இந்த தீ என்ற போது, எந்த ஒரு மனிதனை தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, சிரித்தால் தீட்டு, நகைத்தால் தீட்டு, பேசினால் தீட்டு என்று தீட்டு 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 என்று ஒதுக்கிய இந்த தமிழ் சமுதாயத்தில் தனது எழுதுகோலை எடுத்து தீட்டு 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 என்று தீட்டியதால் கிடைத்ததுதான் அரசியல் சாசன சட்டம். ஆம், அம்பேத்கர் தன்னுடைய பேனாமுறையால் தீட்டு தீட்டு தீடியதால் கிடைத்ததுதான் அந்த தீ. சாதியின் அடிப்படையில் பார்க்கப்பட்ட அம்பேத்கரை இன்று நாம் சாதனையின் அடிப்படையில் பார்க்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அவர் பற்ற வைத்த அரசியலமைப்பு என்னும் சாசன சட்டத்தின் தீதான். உலக நாடுகள் எல்லாம் உலக நாடுகளை இந்தியா வியந்து பார்த்து கொண்டிருந்த போது இந்தியாவை உலக நாடுகள் வியக்க பார்க்க வைத்தது ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். அவர் பத்த வைத்த நெருப்பு தான் இன்று வானலும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மண்ணை பார்த்து நடந்த காலமெல்லாம் சென்று இன்று விண்ணை பார்த்து பறக்கும் காலம் வந்துவிட்டது. நெருப்பிலே எரிந்து நெருப்பிலே சாம்பலான அந்த கல்பனா சாவ்லா ஒரு தீயாக இந்த உருவெடுத்து வந்துள்ளார். ராவணனை கொல்வதற்காக திருமால் ராமன் அவதாரம் எடுத்து வந்த போது,
நிறைவாக,
எனவே நெருப்பு எதை செய்யும் என்ற போது நெருப்பு எதையும் செய்யவில்லை, எவரையும் செய்யவில்லை. ஏதாவது செய்யும் விஷக்கிருமிகளை எரிக்க வந்த, அடிக்க வந்த, உடைக்க வந்த ஒரு பூதான் இந்த நெருப்பு. எனவே தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் என் வாழ்வில் அத்தனையும் கசக்கும், உன்னை நினைக்கும் இந்த தமிழச்சி நெஞ்சம் என்றென்றும் இனிக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நெருப்பே அனைத்தும் என்று உள்ளுவதெல்லாம் உயர்வென கொண்டிடும் உலக மானிடம் தலைத்திடவே என்று உம்மை வாழ்த்துகிறது அகில இந்திய தமிழ் சங்கம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்ததாக சி புவனேஸ்வரி, பச்சைமுத்து கல்வியியல் கல்லூரி.
கொங்கு மலர் சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து tamil தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க tamil தங்க தமிழிலே என்னுடைய உரையை துவங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு நெருப்பு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்ச பூதங்களில் ஒன்றுதான் இந்த நெருப்பு. சுடர் வீசும் இந்த நெருப்பு இலக்கிய வரலாற்றில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கின்றன. அதனால தான் வள்ளுவனுடைய மனதையும் கவர்ந்திருக்கிறது. தீயினால் சுட்டப்புண் ஆறாதே என கூறும் மானிடர்களுக்கு மத்தியில் தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்டவடு என்றார். தீ, நெருப்பு, அனல், சூடு, அடடா எத்தனை பெயர்! நெருப்பு என்ற ஒற்றை பொருளுக்கு பின்னால் இத்தனை பெயர் என்றால் நெருப்பின் வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆம், நம் ஆதிகால மனிதர்கள் இரண்டு கற்களை உராய்வின் மூலம் தீப்பொறியை ஏற்படுத்தி விலங்குகளை பயம் பிடித்தினர். கூடவே உணவை சமைத்து உண்ணும் பழக்கத்தையும் ஏற்படுத்தினர். பின்னர் நெருப்பு அறிவியல் முறைக்கு மாற்றப்பட்டு கந்தகம் கொண்டு தீக்குச்சிகள் உருவாக்கப்பட்டன. இன்று வரை நாம் தீக்குச்சியை பயன்பாட்டில் தான் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு ஏன், கிருஷ்ண நரகாசுரனை அழித்த அந்த நாளை ஆண்டுதோறும் நாம் தீபாவளி என்ற ஒற்றை வார்த்தையில் நாம் நெருப்பின் மூலமாக தாண்டி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்ச பூதங்களில் நெருப்பை தவிர வேறு எவையுமே பரவும் ஊடகம் இருந்தால் தன்னுடைய அளவை பெருக்கிக் கொள்ளாது. ஆனால் நெருப்பு சிறிதளவு இருந்தாலும் பரவுவதற்கு ஊடகம் இருந்தாலும் தன்னுடைய அளவை பெருக்கிக் கொள்வதற்கு எல்லையே இல்லை என்று கூட கூறலாம். இன்றைய உலகில் மின்சாரத்தின் பயன்பாடு அதிகரித்து கொண்டே செல்கிறது. மின்சார பயன்பாட்டை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வைத்தது எங்களுடைய நெருப்பு தான். இவ்வளவு ஏன், ஒரு மனிதன் உயிரோடு இருக்கின்றானா இல்லையா என்று கண்டறிவது கூட அவனுடைய உடல் சூட்டை கொண்டுதான். நெருப்பு என்பது வெறும் வார்த்தை அல்ல, வாழ்க்கை என்று அறிந்த திரையிசை பாடல்கள் எத்தனையோ திரையிசை பாடல்களை கொண்டு வந்துள்ளன. பார்க்கும் விதத்தில் பார்த்தால் அத்தனையும் அழகுதான். அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே, மலை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகே என்ற பாடலும் நம்முடைய கண்ணதாசன் வரிகளை மறக்க இயலுமா? நதியினில் வெள்ளம், கரையினில் நெருப்பு, இரண்டுக்கும் இடையில் இறைவன் சிரிப்பு என்ற பாடலையும் நம்மால் மறக்க இயலாது.
நிறைவாக நிறைவாக.
நீரின்றி அமையாது உலகம் என்று கூறும் மானிடர்களே, நீர் இருந்தால் மட்டும் இவ்வுலகம் இயங்கிவிடாது, நெருப்பின்றியும் இவ்வுலகம் இயங்காது என்ற வார்த்தையை சேர்த்து கொள்ளுங்கள். ஐம்பூதங்கள் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது நம் தமிழர்களுக்கு வாழ்வு முறை. அதனால தான் இன்று வரை ஆண்டுதோறும் வரும் நீரோடைகளை கைகூப்பி கும்பிட்டு நம் எல்லைகளுக்கு வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம். அறுவடை செய்யும் ஒவ்வொரு விவசாயியும் இன்று வரை ஐம்பூதங்களை வணங்கிய பிறகே அறுவடையை செய்வான். அதனால தான் சொல்கின்றேன், ஐம்பூதங்கள் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது நம் தமிழர்களுக்கு வாழ்க்கை கடவுள் என்று இந்த இடத்தில் ஐம்பூதங்களில் ஒன்றாகிய நெருப்பை பற்றி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடை பெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பான வாழ்த்துமா. அது நெருப்பின்றி உலகமே, உலகத்துல எதுவுமே இயங்காதுங்கிறத இங்க நீங்க பதிவிட்டதுக்கு மிகவும் அருமை, அருமையான வாழ்த்துக்கள். அடுத்ததாக சா கோகுல், கோகுல் அவர்கள், AVS college. Gokul இல்ல, அதுக்கு பின்னால பண்ணிக்கலாம், பின்னால பேர் கோகுல், இது ஏ கோகுல்.
தொடங்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
மானுடம் என்றோர் பாடலை இசைப்போம், மானுடம் என்றோர் பாடலை இசைப்போம். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் போட்ட அத்துணை அசைபாடலையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், மாற்று கருத்து கூறவில்லை. அதே அசைபாடலை நானும் போட்டால் உங்களில் ஒருவராக நானும் இருந்து விடுவேன். என்னுடைய பார்வை வேறு. இந்த கருஞ்சட்டைக்காரனுக்கு இன்றைக்கு கையில் கொடுக்கப்பட்ட தலைப்போ நெருப்பு. இவர்கள் நெருப்பின் வரலாற்றை பற்றியும் நெருப்பினுடைய ஆண்டாண்டு கால நிகழ்வை பற்றியும் தான் எடுத்து கூறினார்கள். என்னுடைய பார்வை சற்று மாறாக இருக்கிறது. இங்கே ஒவ்வொரு மனிதனும் எவ்வாறு நெருப்பாக இருக்க வேண்டும், தன் வாழ்வியலை நெருப்பின் அடிப்படையில் எப்படி நகர்த்த வேண்டும் என்பது தான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. முதலில் இந்த நெருப்பை நான் ஒரு சமத்துவ குறியாக பார்க்கிறேன். நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம், நீ ஏன் நெருப்பை சமத்துவ குறியாக பார்க்கிறாய் என்று. இங்கே இந்த நெருப்பு மட்டும்தான் சாதியை கடந்து, மதத்தை கடந்து, இனத்தை கடந்து, மொழியை கடந்து சமத்துவம் என்ற ஒற்றை சொல்லால், சமூக நீதி என்ற ஒற்றை சொல்லால் கட்டமைக்கப்பட்டு அனைத்து மனிதர்களுக்கும் நெருப்பு என்பது சமத்துவமானது. அப்படியானால் இந்த சமூகத்தில் இந்த சமத்துவம் எப்படி பரவி கொண்டிருக்கிறது, இந்த சமூகத்தின் நிலை என்னவாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைய சமூகம் சாதியால் சிதைக்கப்பட்டு, மதத்தால் மறுக்கப்பட்டு, இனத்தால் இழிவுபடுத்தப்பட்டு, சிறுபான்மையின சித்திரவதை செய்யப்பட்டு கடைக்கோடியில் வாழும் ஒவ்வொரு இந்திய குடிமகனையும் சாதியின் பேரால், வர்ணாசிரத்தின் பேரால் அடித்துக் கொல்லப்படுகிறார்களே. இப்படிப்பட்ட சாதி மத பேதத்தை தகர்த்தெறிய ஒவ்வொரு மனிதனும் நெருப்பாய் இருந்து சமத்துவத்தையும் சமூக நீதியையும் இந்த சமூகத்திலே எடுத்து நிறுத்த வேண்டும். இது மற்றொன்றாக பார்த்தால் வள்ளுவன் அழகாக சொல்லுவான் அல்லவா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இங்கே பிறப்பால் அனைத்து உயிர்களும் சமம் என்பது வள்ளுவனின் வாக்கு. ஆனால் இந்த மானுட கூட்டமோ பிறந்த அனைத்து மனிதர்களும் சமம் என்று மாற்றிக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒருவேளை உணவு தருவதற்காக தாயையும் சேயும் ஒன்றாக விடுவித்துக் கொண்ட கூட்டம் தானே இந்த மனித கூட்டம். அந்த கருவில் மாண்டு போன அந்த யானை சிசு இந்த மாடு சமுதாயத்திற்கு ஒரு எச்சரிக்கை விட்டு விட்டு சொல்கிறது. என்னவென்று தெரியுமா? ஏ மனித கூட்டமே, இதே போல் என் காட்டையும் என் வீட்டையும் அழித்துக் கொண்டே போனால் ஒரு நாள் உன் காடும் உன் வீடும் மாண்டு போகும் என்று எச்சரிக்கை விட்டு விட்டு சொல்கிறது. சிந்தித்து பார்க்க மனித சமூகமே, இங்கே பிறப்பால் அனைத்து உயிர்களும் சமம் சமம் என்று மூச்சுக்கு 300 தடவை சொல்லும் இதே கூட்டம் தான் அடுத்த வேளை உணவுக்கு கூட பிறனுடைய பசியை புடுங்கிக் கொண்டிருக்கிறோம். இதனால் தான் ஒவ்வொரு மனிதனும் நெருப்பாய் இருந்து நெருப்பாய் இருந்து இந்த சமூகத்தையும் இந்த வன விலங்குகளையும் காப்பாற்ற வேண்டும் நான் என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். இது மற்றொன்றாக கடந்து வந்து பார்த்தால் கோயம்புத்தூரிலே 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி தன்னுடைய இறுதி கடிதத்தில் இப்படியாக எழுதிவிட்டு செத்து மடிகிறாள். என்னவென்று தெரியுமா? நான் நிம்மதியாக தூங்கும் இரண்டே இடம், ஒன்று என் தாயினுடைய கருவறை, மற்றொன்று என் கல்லறை என்று எழுதிவிட்டு செத்து மடிகிறாள். இதை பார்த்த ஒரு கவிஞன் இப்படியாக பதிவு செய்கிறான். என்னவென்று தெரியுமா? பெண் சிசுக்குள்ளேயே இருந்திருக்கலாமோ? எப்படி இந்த மான கூட்டத்திற்கு மத்தியிலே பெண் சிசுக்குள்ளேயே இருந்திருக்கலாமோ? பச்சிள குழந்தைகளை பாலியல் வதைப்படுத்தும் சமுதாயத்தில் உடன்கட்டை முறையே இருந்திருக்கலாம்.